ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் ஐந்து புதன்கிழமை யானோ அரசன் யானே கள்வன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். யானோ அரசன் யானே கள்வன் என்ற வசனம் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பேசும் சிலப்பதிகாரத்தில் வழக்குரை காதையில் வரும் வசனம். கோவலன் கொல்லப்பட்டான் என்ற செய்தி கேட்டு பொங்கி எழுந்த கண்ணகி தன் காற்சிலம்புடன் பாண்டிய மன்னனுடன் நீதி கேட்க வந்தாள். விரிந்த கூந்தலும் கடும் சினமும் கொண்ட பெண்ணே, நீ யார் என்று பாண்டிய மன்னன் வினவினான். பூம்புகார் எமனது ஊர். உம்மால் கள்வன் என்று குற்றம் சாட்டப்பட்டு கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயர். மன்னா, நீ நீதி தவறிவிட்டாய். குற்றமற்ற என் கணவனை கொன்றுவிட்டாய். நீ ஒரு கொலைகாரன் என்று சொல்லி தன் காற்சிலம்பை வீசி உடைத்தாள். அதிலிருந்து மாணிக்கப் பரல்கள் சிதறின. அதை கண்ட மன்னன் தன் தேவியின் காற்சிலம்பு முத்துச்ச முத்துப்பரல்களால் ஆனவை. எனவே நாம் தவறாக பொற்கொல்லன் சொன்னதை கேட்டு கோவலனை கொன்றுவிட்டோமே என்று வருந்தி, நாம் செய்தது அநீதி, அநீதி, எம் பரம்பரைக்கே தீராத இழுக்கு என்று யானோ அரசன் யானே கள்வன் என்று புலம்பி உயிர் துறந்தான் என்ற அரச நீதி போதிக்கிறது சிலப்பதிகாரம். இன்றைய ஆட்சியாளர்கள் கட்சி பாகுபாடின்றி கசடர கற்க வேண்டிய ஒரு பாடம் இது. தனிமனிதன் சிந்தித்து உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆன்மீக செய்தி. கள்ளப்புலனைந்தும் வஞ்சனையை செய்ய என்று சிவபுராணம் சொல்கிறது. பொறி புலன்களாலான உடம்பை உடைய நாமும் ஒரு விதத்தில் கள்வர்கள்தான். பொதுவாக நாம் எதிலும் பொறுப்பேற்றுக் கொள்வதில்லை. ஒரு நல்லது நடந்தால் அது என்னால் தான் நடந்தது என்று மார்த்தட்டி பெருமை பேசிக்கொள்வோம். தீமை நடந்தால் தனக்கும் அதற்கும் தொடர்பில்லை என்று விடுவித்துக் கொள்வோம். இரண்டுக்கும் பொறுப்பேற்பதுதானே நியாயம், நீதி. குற்றத்தை பிறர்மேல் சுமத்துவதில் நாம் சமர்த்தர்கள். ஒரு விரல் பிறரை குற்றவாளி என்று சுட்டும்போது மற்ற மூன்று விரல்கள் தன்னை நோக்கி திரும்பி உள்ளது என்பதை அவர் கவனிக்க தவறுகிறார். முதலில் நாம் செய்யும் தவறை திறந்த கண் கொண்டு பரந்த மனம் கொண்டு காண வேண்டும். மருமகள் உடைத்தால் பொன்குடம், மாமியார் உடைத்தால் மண்குடமா? நம்முடைய குற்றங்களை குற்றங்களை குற்றம் குறைகளை முதலில் காண வேண்டும். அவைகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டியவைகள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மறுபடியும் அதுபோன்ற தவறுகள் நிகழாத வண்ணம் நம்மை நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் இதுபோன்ற ஆன்மீக நெறிகளையே நமக்கு வழி வாழ்க்கை நெறியாக விட்டு சென்றுள்ளார்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற வாசகம் எவ்வளவு பெரிய உண்மையை நமக்கு உணர்த்தும் தத்துவ வாசகம். உனக்கு நிகழும் தீங்கிற்கும் நன்மைக்கும் நீயே நீயே பொறுப்பு, பிறர் பொறுப்பல்ல. பிறரை பொறுப்பாளியாக்கி நீ தப்பிக்காதே. அறிந்தோ அறியாமலோ பிறர்க்கு நீ தவறு இழைத்திருந்தால் வருந்தி பொறுப்பேற்று உடனே மன்னிப்பு கேள். அதற்கு பிராயச்சித்தம் ஏதாவது செய்ய முடியும் என்றால் செய்து உன் மனதை தூய்மைப்படுத்திக்கொள். ஐயன் திருவள்ளுவன் ஒரு குறளில் நமக்கு இதை விளக்குகிறார். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுமுண்டோ மன்னுமுயிர்க்கு. பிறர் செய்யும் குற்றங்களை காண்பது போல் நம்முடைய குற்றங்களை காண பழகினால் நிலையான இந்த உயிர் வாழ்வதற்கு தீங்கு வருமோ? பகவான் ரமண மகரிஷி பிறரை கவனி கவனிப்பதற்கு முன் தன்னை யார் என்று ஆத்ம விசாரம் செய்யும்படி உபதேசிக்கிறார். நம் எல்லோரிடமும் நிறைய நல்ல குணமும் சில தீய குணமும் இருக்கும். நல்லதை பார்க்க நாம் பழக வேண்டும். புறம் கூறி புரணி பேசி திரிவதில் என்ன பயன்? அது நம்மை நாமே கொள்ளிக்கட்டையால் சொரிந்து கொள்வது போல்தான். மாறாக நம் கவனம் முழுவதும் நம் மீது திரும்பி நம்மை யார் என்று உணர்ந்தால் நம்முடைய குற்றங்கள் படிப்படியாக நீங்குவது மட்டுமன்றி பிறர் செய்யும் தீவினைகளும் நம் கண்ணுக்குப்படாது. நம் சகோதரனும் நம்மை போல்தானே. குற்றமுற்ற அறுத்தனை குணமாய் பணித்தால் குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.